மரியாதைக்குரிய சகோதரர்களே, கோவை மாவட்ட மக்களினுடைய மிக நீண்ட காலமான கோரிக்கை கோவை பொள்ளாச்சி அல்லது இந்த பொள்ளாச்சி வரையிலே மின்மயம் ஆக்கப்பட்ட பிறகு கடந்த காலத்தில் ஓடியதைப் போல ராமேஸ்வரம், தென்காசி இந்த ட்ரெயின் எல்லாம் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை. இப்பொழுது நம்முடைய சேலம் கோட்டம் செம்மொழி எக்ஸ்பிரஸினுடைய அந்த கேரேஜ்களை பயன்படுத்தி கோயம்புத்தூர் பொள்ளாச்சி வரைக்குமான இந்த பேசஞ்சர் சாதாரண மக்களினுடைய இந்த ஊர்தியை இந்த ட்ரெயின் அனுப்புறது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். வரவேற்கிறேன். நான் வாட்ஸ்அப்லேயும் போட்டிருக்கிறேன். மாண்புமிகு அமைச்சரிடத்திலேயும் இப்போ நான் கேட்டேன். ஒன்று என்னன்னு சொன்னா, பொள்ளாச்சி டு மேட்டுப்பாளையம் அந்த மெமோ ட்ரெயின் வந்து இயக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஜனங்க ரொம்ப கேட்டுட்டும் இருக்கிறாங்க. அதை கொஞ்சம் கவனிக்கணும். DRM sir, can you understand when I speak in Tamil? Okay. That I will give you in writing also, that is different. Memo train வந்து பொள்ளாச்சி டு மேட்டுப்பாளையம் ஒன்று. ரெண்டு, ரயில்வே பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டது மங்களூர் கோயம்புத்தூர் அந்த இன்டர்சிட்டியை மேட்டுப்பாளையம் வரைக்கும் நாங்கள் நீடிக்கிறோம் என்று மாண்புமிகு அமைச்சர் பியூஷ் கோயல் அறிவிச்சார். அவர் ரயில்வே மந்திரியாக இருக்கிற போது பியூஷ் கோயல் அவர்கள் சொன்னாங்க. இன்னை வரைக்கும் அது அமலாகாம இருக்கு. அதை பற்றி கொஞ்சம் டிஆர்எம் சொல்லணும். அதாவது கோரிக்கை வைக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். இது நாங்கள் தானே பொதுமக்களுடைய பிரதிநிதிகளாக உங்களிடத்துல சொல்ல முடியும். எங்ககிட்ட தானே சொல்றாங்க, அது உங்ககிட்ட தானே சொல்ல முடியும். ஒன்று. ரெண்டு வந்துங்க, கோவிட் பீரியட்ல வந்து பேசஞ்சர் முழுவதும் எக்ஸ்பிரஸா அதுக்கப்புறம் மாத்தி போட்டிருக்கிறோம். 10 ரூபாய் இருந்த சார்ஜ் இப்போ 30 ரூபா, பிரச்சனை இல்லை. ஆனா என்ன கேட்குறாங்கன்னு சொன்னா, இப்ப சிங்காநல்லூர் ஸ்டேஷன்ல நிக்கிறது இல்லை. ஒரு 300 பேர் 200 பேருக்கு மேல நாங்க வந்து டிக்கெட் எடுக்கிறவங்கள செக் பண்ணி பார்த்துட்டோம். ஆகவே நாங்கள் என்ன கேட்குறோம்னு சொன்னா, we are not disputing the rate. கட்டணத்தை பற்றி நாங்கள் கேட்கல. மாண்புமிகு அமைச்சரிடத்திலே கேட்டுக்கொள்வது, டிஆர்எம் அவர்களிடத்திலே கேட்டுக்கொள்வதெல்லாம், அந்த ட்ரெயின் வந்து ஒரு ஸ்டாப்பேஜ். அதுக்கு என்ன காரணம்னா, கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூருக்கு அதிகப்படியான ஆட்கள் வேலைக்கு போறாங்க. கொஞ்சம் தயவு செய்து அதை கவனிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே கேட்டுக்கொண்டு, இந்த கோயம்புத்தூர் பொள்ளாச்சி வரைக்குமான இந்த ட்ரெயின் ஆபரேஷன் இதற்கான தேதி குறித்து ஏற்பாடுகளை செய்த தென்னக ரயில்வே மற்றும் சேலம் கோட்டத்தை சார்ந்த ரயில்வே அதிகாரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை, மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, நான் சொல்லியிருக்கக்கூடிய கோவை மக்களினுடைய கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே பணிவோடு கேட்டு இந்த நிகழ்ச்சிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.